ஓஹோ, ஏய், என்ன நின்னுகிட்டு இருக்க? புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு பூ அள்ளி சூடுங்கடி, மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா வாழணுன்னு வாழ்த்துங்கடி. புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு பூ அள்ளி சூடுங்கடி, மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா வாழணுன்னு வாழ்த்துங்கடி. ஓ.
கண்ணாலோ கண்ணாலோ மேளம் கொட்டட்டும், நம்மொரு நாதஸ்வரம் மேகம் முட்டட்டும். கண்ணாலோ கண்ணாலோ வண்ணம் ஏறட்டும், பொண்ணோடு மஞ்ச கண்ணம் சிவப்பா மாறட்டும். பிப்பி கெட்டி மேளம் சத்தம் போடட்டும், மாப்பிள்ளை கழுத்தான ஆட்டம் போடட்டும்.
கண்ணாலோ கண்ணாலோ மேளம் கொட்டட்டும், நம்மொரு நாதஸ்வரம் மேகம் முட்டட்டும்.
எந்தன் கை மீது மருதாணி போல் நெஞ்சில் உனைத்தானே நான் சூடினேன்.
காதல் பெய்கின்ற வண்ணங்களில் எந்தன் உடை மாறா நான் நாடினேன். காற்றில்
திருமண தம்பதியினர் ராஜலட்சுமி பரத் தங்கள் இருவருக்கும் திருமண வாழ்த்துக்கள். திருமணம் இருமணம் இணைந்து ஒரு மனமாகிடும் திருவிழா இது உங்களின் திருமண விழா. இனி தாங்கள் நிதமும் கனிவுடன் காதல் செய்து வாழ்க. அன்பெனும் அறத்துடன் வாழ்க. பணிவெனும் பண்புடன் வாழ்க. பயன்மிகு பண்பாட்டுடன் வாழ்க. பெருமை தரும் பொறுமையுடன் வாழ்க. சுற்றமும் சூழ வாழ்க. நலம் தரும் நட்புடன் வாழ்க. அழியா கல்வியுடன் வாழ்க. ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று வாழ்க. செல்வங்கள் 16ம் பெற்று வாழ்க. புன்னகை பூவையும் சேர்த்து தமிழ் மண்ணில் 100 பூக்கள் உண்டு. அவற்றை உங்கள் இருவர் மீதும் தூவி நூறாண்டுகள் வாழ்க வாழ்கவென வாழ்த்துவது கவிஞர் முப்பரிமாண மோகன். நன்றி, வணக்கம்.
கனியே, உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. மாலை சூடிய காலை கதிரின் மேலே. சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. ஒரு குழந்தை போலே, ஒரு வைரம் போலே, தூய்மையான என் சத்தியம் புனிதமானது.
மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. ஆ, மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. பூ ஒன்றை பூட்டி வைக்கத்தான், ஓ, கல்யாணம் கண்டு பிடித்தான். தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா.
மதுரை மல்லிகை பூ, சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சென்றுருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு.
പുത്തനാണല്ലോ തുടക്കം മാംഗല്യം തന്തുനാനേന പിന്നെ ജീവിതം.